நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த இந்த மாதம் அவர்கள் ஏதோ முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல, உலக மக்கள் அனைவருக்கும் சொந்தமானவர் என்றுதான் திருக்குரான் அவரை விழிக்கிறது. அவர் சொன்ன ஒரே ஒரு செய்திதான் அவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை அந்த காலத்திலே உருவாக்கியது. இறைத்தன்மை என்ன என்பதை சொன்னார். அதற்கு முன்பாக அது தமிழ் பூமியிலே நீண்ட நெடுங்காலமாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான். ஏக இறைவன் உருவமிலா ஒருவனே, அவன் தேவையற்றவன், அவனுக்கு தந்தையும் இல்லை பிள்ளையும் இல்லை, அவனுக்கு இணையாக யாரும் இல்லை என்ற அந்த தத்துவத்தை எடுத்து கூறிய போது அவர் சொல்லடிப்பட்டார், கல்லடிப்பட்டார். அந்த நபிகள் நாயகத்துடைய பிறந்த ஒரு மாதம் என்பதை நாம் நினைவில் கொண்டு அவர் இந்த உலகத்திற்கு வந்தது ஏன், எதற்காக என்பதை திருக்குரான் வசனம் மூலம் நமக்கு உணர்த்தினார். பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவே உள்ள வாழ்க்கை என்பது ஒரு சோதனை களம். அதன் சோதனை களம் தான் இந்த உலகம். அதில் நீங்கள் எத்துணை நல்லதை செய்து வருகிறீர்கள் என்பதை சோதிப்பதற்குத்தான் இந்த உலகம் என்பதை அவர் சொன்னார். ஆக உலக மக்கள் அனைவரும் நல்ல காரியங்களை, நல்லறங்களை நாம் ஆற்ற வேண்டும் என்பதுதான் மிக முக்கியம். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனே என்று சொன்ன திருமூலரும் சொன்ன வார்த்தை நன்றே எண்ணுமின் என்று சொன்னார். ஆக நல்ல காரியங்கள், நல்லறங்கள் செய்வதற்காகத்தான் இந்த உலகிற்கு நாம் வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைய பாராட்டுக்குரிய பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களும் நீதியரசர் அக்பர் அலி அவர்களும் 7th பே கமிஷனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அலாவுதீன் IAS அவர்களும் நம்முடைய கல்லூரியிலே படிக்கவில்லை என்றாலும் படிக்கவில்லை என்றாலும் நான் ஜமாலியன், நான் ஜமாலியன் என்று சொல்லக்கூடிய நீதியரசர் KN பாஷா அவர்களையும் இந்த நேரத்திலே நாம் ஏன் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், அவர்கள் செய்யும் நல்லறங்கள் தான்.
இன்றைக்கு இங்கே இவர்களை பாராட்டுவதற்கு நாம் அழைத்திருக்கக்கூடிய ஒரு மாமனிதர், தமிழகத்திலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளிலே உச்சபட்சமான பதவிகளை தொட்டவர், கல்வியிலும் சரி கேள்வியிலும் சரி மிக சிறந்து விளங்கக்கூடிய, தமிழகத்திலே விரல் விட்டு எண்ணக்கூடிய சிறந்த பேச்சாளர்களிலும் ஒருவராக இருக்கக்கூடிய, பல்வேறு சாதனைகளை இந்திய மக்களுக்கு புரிந்த ஐயா ப. சிதம்பரம் அவர்களை நாம் அழைத்திருக்கிறோம். அவர் அதற்கு பொருத்தமானவர். அவரை பொறுத்தவரை அவருக்கு எப்பொழுது இந்த நாட்டிலே மக்கள் நல்லிணக்கமாக வாழக்கூடாது என்ற ஒரே எண்ணத்திலே இருக்கக்கூடிய RSS, BJP அவருக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எப்பொழுது எடுத்தது என்று நாம் பார்த்தால், அவர் ஒரு புதிய வார்த்தையை கூறினார். RSS அமைப்பு அங்கங்கு கலவரம் செய்து நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய ஒரு சூழலிலே காவி பயங்கரவாதம் என்ற ஒரு வார்த்தை, இந்துத்துவ பயங்கரவாதம் என்ற ஒரு வார்த்தையை அவர் உண்மையை அறிந்ததனால் சொன்னார். அந்த சொன்ன காரணத்திற்காக அவருக்கும் எதிராக ஆட்சியாளர்கள் இருந்ததை நாம் பார்த்தோம். அவர் அந்த உண்மையை அறிந்தார். மகாத்மா காந்தியுடைய கொலை முதல் இன்று ஜனநாயக படுகொலை நடக்கின்ற வரை காரணமாக இருந்தவர் யார் என்பதை உலகிற்கு படம் பிடித்து காட்டியவர் அவர். இஸ்லாமியர்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். சமீபத்திலே இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையிலே ஒரு காலம் ஒரு கட்டுரை வந்தது. அவருடைய கட்டுரை முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டிலே வக்குப்பு வாரியத்தை, வக்குப்பு சட்டத்தை திருத்த வேண்டும் என்று இன்றைய ஒன்றிய அரசு எடுத்த நிலைப்பாட்டில் சில இடைக்கால தீர்ப்புகள் உச்ச நீதிமன்றம் மூலமாக வந்தது. அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை ஆராய்ந்து ஒரு அற்புதமான ஒரு கட்டுரையை அவர் எழுதினார் என்பதை நாம் அறிவோம். ஆக இந்தியாவிலே சகோதர இந்துக்களும் சகோதர முஸ்லிம்களும் சகோதர கிறிஸ்தவர்களும் நல்லிணக்கமாக வாழ வேண்டும் என்பதிலே காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கொள்கையை இன்றைக்கு விதைக்கக்கூடிய ஒரு மாமனிதர் தான் நம்முடைய முன்னாள் அமைச்சர் ஐயா சிதம்பரம் அவர்கள். ஆக இத்தகைய தலைவர்கள் இன்றைக்கு நம்மோடு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழலிலே, அது மட்டுமல்ல, அவர் தொடர்ந்து சிவகங்கை தொகுதியிலே வென்றார் என்று சொன்னால் அதற்கு சிறுபான்மை முஸ்லிம்களுடைய முழுமையான வாக்குகள் இருந்தது. சகோதரர் அல்அமீன் இங்கே வந்திருக்கிறார், அவருக்கு தெரியும். இன்றைக்கு ஐயா சிதம்பரம் அவர்கள் எதிர்காலத்திலே மீண்டும் அவர் அமைச்சராக ஆவார் நிச்சயமாக. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இஸ்லாமிய வங்கி முறையை அது சம்பந்தமாக ஏற்கனவே அவருக்கு தகவல் இருக்கிறது, கொண்டு வருவார். இலங்கையிலே இருக்கிறது, பல நாடுகளிலே இருக்கிறது, கொண்டு வருவார். அதே போன்று தபாங் ஹாஜி என்று சொல்லக்கூடிய ஏழைகளும் ஹஜ்ஜுக்கு செல்ல முடியும் சிறு சேமிப்பு மூலமாக என்ற ஒன்றை இவர்கள் இருக்கும் பொழுதுதான் அதற்கான ஆய்வை டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு செய்தது. ஹஜ் என்பது ஏழைகளுக்கு எட்டாக்கனியாக இருந்துவிடக்கூடாது, அது மலேசியாவிலே இருப்பது போன்று தமிழகத்திலும் இந்தியாவிலும் அது கொண்டு வரப்பட வேண்டும் என்ற ஒரு ஆய்வையும் அன்றைய மத்திய அரசு செய்தது. சச்சார் கமிட்டியுடைய பல பரிந்துரைகளுக்காக வேண்டி நிதி ஒதுக்கிய, சிறுபான்மை மக்களுக்கு நிதி ஒதுக்கிய ஐயா சிதம்பரம் அவர்களை இந்த நேரத்தில் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். பல்வேறு வகையிலும் இன்றைக்கு கல்வி உதவித்தொகையை இந்த அரசு சிறுபான்மை மக்களுக்கு நிறுத்தியது மட்டுமல்லாமல் CAA சட்டம், காஷ்மீர் சட்டம், இப்படி பல்வேறு சட்டங்களை நம் மீது திணித்த போது அதை எதிர்த்தவர் நம்முடைய தலைவர் சிதம்பரம் அவர்கள். இந்த நேரத்திலே அவர் இங்கே வந்திருப்பது மிகுந்த பாராட்டுக்குரியது.